Hi friends, welcome to Jo Arun Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சிவப்பு அவலை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம் வாங்க. அந்த அவலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து தண்ணி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு தடவைக்கு 3 தடவை இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது அப்புறம் தண்ணி இல்லாமல் இதை வடித்து வச்சுக்கோங்க. வடித்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியெலாம் நீட்டாக வடித்து வச்சுருக்க சிவப்பு அவலை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அவலை ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு பொடி மாதிரியும் இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். 2 கப் அளவுக்கு அவலுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். இப்போது நம்ம வெல்லம் 1 கப்பும் சேர்த்தோன்னே இதை நல்லா பிணையணும். 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இது நல்லா பிணைஞ்சிக்கிறேன். இப்போது இது வந்து கரெக்டாக வெல்லம் வந்து பத்திருச்சு. நம்ம நெய் சேர்த்து பிணைஞ்சதுனால நெய் சேர்த்து பிணைஞ்சிட்டு நீங்கள் கைக்கெலாம் நெய் தடவ தேவையில்ல, அப்படியே இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி பால் பாலாக போடணும். உருண்டை பிடிச்சோடனே ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால தேங்காய் திருவலையும் அப்படியே மேலே தூவி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.